நாம் எல்லாரும் எவ்வளோ வசதியானவங்களாக இருந்தாலும் சரி, கோட்டீஸ்வரராக இருந்தாலும் சரி, ஏழைங்களாக இருந்தாலும் சரி, தினம் வேலை செஞ்சு சாப்பிட்றவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருமே நினைக்கிறது ஒன்றே ஒன்று தான். கடைசி வரைக்கும் செத்து போகிற வரைக்கும் மூணு நேரமும் சௌகரியமாக நல்லா சாப்பிட்டுக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான். அதுக்கு மட்டும் பஞ்சம் வர்றதை யாருமே விரும்ப மாட்டாங்க. எப்பேற்பட்டவங்களுக்குமே கோட்டீஸ்வரனுக்கு கூட ஒரு மனசில் எப்படியாவது ஒரு பஞ்சம் வந்துருமா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். இந்த பயம் உங்களுக்கு வரவே கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் பண்ணுவாங்க. அது ஐப்பசி மாதம் பௌர்ணமியில் தான் பண்ணுவாங்க. அன்னைக்கு தான் அன்னாபிஷேகம். அன்னைக்கு வந்து நீங்கள் சிவபெருமான் கோயிலுக்கு போங்க. சிவபெருமானை வந்து சாப்பாட்டிலேயே கொட்டி சிவபெருமான் சிலையவே முழுக்கிடுவாங்க. முழுக்கிட்டு அதுக்கப்புறம் அவர் மேலே சாப்பாட்டெல்லாம் அப்பி வச்சு அலங்காரம் பண்ணுவாங்க. காய்கறிகள்லாம் வச்சு அலங்காரம் பண்ணுவாங்க. பின்னாடி அந்த சாப்பாட்டையே பிரசாதமாக எடுத்து அன்னைக்கு மட்டும் பிளேட்டில் நிறையா நிறையா சாப்பாடு கொடுப்பாங்க. அதுக்கு ஒரு ஐதீகமான காரணம் இருக்குது. அன்னாபிஷேகத்தில் இருக்கிற சாப்பாடு வந்து நீங்கள் மேக்சிமம் வாங்கி வயிறார மனசார ஃபுல்லும் சாப்பிட்டுக்காங்க. அதுக்கு அது வந்து உங்களுக்கு எப்போவுமே திருப்தியாக நீங்கள் இந்த ஜென்மத்தில் சாவர வரைக்கும் உங்களுக்கு சாப்பாட்டு பஞ்சமே வராது. பெரிய பெரிய ஆளுங்களுக்கே சாப்பாட்டு பஞ்சம் வந்துடுது. ஆனால் இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா சாப்பாட்டு பஞ்சம் வரவே வராது. மேற்கொண்டு நான் நல்லா சந்தோஷமாக சாப்பிட்ணுன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஒன்று செய்யுங்க. அன்னாபிஷேகத்துக்கு நீங்கள் அரிசி பருப்பு வாங்கி கொடுங்க. ஐப்பசி மாதம் வர்ற பௌர்ணமியில் தான் அன்னாபிஷேகம் வரும். எல்லா சிவன் கோயில்லையும் இப்போல்லாம் பண்ணுறாங்க. நீங்கள் அதுக்கு அரிசி பருப்பு வாங்கி கொடுங்க. பச்சை அரிசியும் துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு இந்த மாதிரி வாங்கி கொடுங்க. காய்கறிகள் கூட வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாப்பாட்டு பஞ்சம் வராது. உலகத்துக்கே படி அளக்கிறவர் சிவபெருமான். அவருக்கே நம்ம படி அளந்து வச்சோம் அப்படின்னா நிச்சயமாக அவர் கம்முன்னு இருக்கவே மாட்டார். ஏன்னா கடவுள்கள் எப்போவுமே நீங்கள் செய்யறதுக்கு மூ நூறு மடங்கு திருப்பி ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க. இதை நீங்கள் உறுதியாக நம்புங்க. கடவுளுங்க உங்கள் கடனை வச்சுக்கவே மாட்டாங்க, எந்த கடவுளாக இருந்தாலும் சரி.